மாசிலாமணி, நம்ம கட்டடம் சாஞ்ச மாதிரி தெரியுதே.
கட்டடமா? இப்ப பாருங்க,
அட நிமிஷம் இருக்கு.
நாம சாஞ்சா கட்டடமும் சாயுது.
நம்ம கட்டடம் இல்ல.
மாறி சோமாரி வாடா.
கும்பராஜமா,
ரெண்டு டன் சிமெண்ட் வீட்டுக்கு அனுப்ப சொன்னேன், ஏன் அனுப்பல?
இங்கே வேலைக்கு பத்தல எஜமா.
எத்தனைக்கு எத்தனை போடுறீங்க?
அஞ்சுக்கு ஒண்ணு போடுறேன்.
அடப்பாவி, கான்ட்ராக்ட் எடுத்தவன் உருப்பிட்ட மாதிரிதான்.
பத்துக்கு ஒண்ணு போட்டா என்ன?
ஐயோ, கட்டடம் நிக்காதுங்க, வெடிப்பு விழுந்துரும்.
கிரக பிரவேசம் வரைக்கும் ஒழுங்கா இருக்கும்ல?
ஆ, அது இருக்கும்.
அதுக்கப்புறம் ஆண்டவன் விட்ட வழி.
நாசிக பையன் இவன் தான் கட்டடத்தை தாங்குற மாதிரி தாங்கிறதுக்கு தான் ஒருத்தன் மேலேயே இருக்கு.
ஏய் மாறி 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 யாரு அந்த பொண்ணு அழகா இருக்கு?
இருக்கு இருக்கு. அவளா மனோரஞ்சி.
மடையா மல்லிகைப்பூ வச்சிருக்காளடா.
நான் பேரை கூட சொல்றீங்களே.
பேர் மனோரஞ்சிதம். சினிமாவுல கூட இந்த மாதிரி பேர் இன்னும் வரல. இல்ல,
இந்த மாதிரி ஒரு அழகான பொண்ணு இங்க வேலை செய்யுதுன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா?
சாமி கண்ணு போய் சாரத்துல இருந்து கீழே விழுந்துட்டான்.
யாரும் விழ மாட்டான். வேலை செய்யற பொம்பளைங்களை பார்த்துக்கிட்டு இழிக்கிறது விழறது.
அட பாவி, முதலாளி வரட்டும் சம்பளம் வாங்கி தரேன்னு சொன்னா உன் கணக்கு பிள்ளை, நீங்க என்னடா சரசாட வர்றீங்க?
நான் எப்பவுமே சம்பளம் கொடுக்கும் போது அப்படி தமாஷா
சிரிச்சுக்கிட்டு கொடுக்குற பழக்கம். ஏன் ரிவேஸ்லயே போறவா எப்படி?
உன்னை என்னைக்கும் கைவிடலன்னு முடிவுக்கு வந்துட்டேன். நம்பு.
நிஜமாவா?
உண்மையை சத்தியமா சொல்றேன்.
நான் அரிச்சவுடி படிச்சவன்ல, ஹரிச்சந்திரன் கதையை பார்த்துக்கிட்டு அதை போலே
நடக்கணும்னு நினைச்சவன். என்ன சொல்றது? சரின்னு சொல்லி இதுக்கு இவ்வளவு நேரமா? சாதாரண
சொல்லு. இவ்வளவு பெரிய மனுஷன் சொல்லும் போது நான் என்ன பண்றது?
என்ன பொண்ணு, என்ன பொண்ணு,
ரெண்டே வார்த்தை பேசுறேன். பெருந்தன்மை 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 பெருந்தன்மை. ஐயோ, ஏன் அடிக்கிற, ஏன் அடிக்கிற, ஏன் அடிக்கிற, அட எதுக்காக அடிக்கிற? பேசாம இரு.
அண்ணா
அண்ணாவா? அத்தான்னு கூப்பிடுறதுக்கு பதிலா அண்ணான்னு கூப்பிடுறாளா? போ. இங்க எங்கடா வந்த? யார் உன்னை கூப்பிட்டாங்க?
இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல யாருமே
கொடுக்கறது உன் பழக்கம்னு சொல்றியா?
அன்னைக்கு என்னடா கால் உடைஞ்சு போற, உன்னை கொண்டாந்து என் கார்ல ஏத்துற.
இன்னைக்கு என்னடா நான் ஒரு அபல பண்ண உங்ககிட்ட நான் காப்பாத்திருக்கிறேன்.
என்னடா அபல பெண்ணு நீ காப்பாத்திட்ட? என்னடா அப்படி நாங்க இங்க தப்பு செஞ்சு போட்டோம்? ஏதோ காலம் பூரா என் காதலியா இருன்னு சொல்றேன்.
இந்த பொண்ணை போய் காதலியா இருக்க சொன்னேன் ஐயா.
இந்த பொண்ணு கிட்ட சொல்லாம ஆம்பளை கிட்ட சொல்ல சொல்றியா?
பாயா, நமக்குள்ளே பேசுவோம். இதே மாதிரி உனக்கு ஒரு பொண்ணு இருந்து எவனாச்சும் ஒருத்தவளை நெருங்கி காலம் பூரா காதலியா வச்சுக்கிறேன்னு சொன்னா உன் மனசு என்ன பாடுபடும்?
அப்பாடா,
நீ செஞ்ச காரியத்துக்கு எலும்ப தனித்தனியா ஒடிச்சிருப்பேன். அதை நாலு பேர் பார்த்து ஏன்டா எலும்ப ஒடிச்சேன்னு கேட்டா இந்த பொண்ணு பேர் அடிபடும் பாரு. அதனால உன்னை சும்மா விட்டு போறேன், ஜாக்கிரதை. யாரையா கூப்பிட்ட? யாரை கூப்பிடுறது?
நான் ஆளைய கூப்பிட்டேன். ஊர் பேரு சொன்ன உனக்கு என்ன?
சரி சரி, இங்க என்னமோ நடக்க போகுது. நீ முதல்ல இந்த இடத்த தப்பிச்சுக்க. இந்த வழியா கீழே இறங்கி போயிடு.
கொள்ளையடிக்க வந்தார்னு போலீஸ்ல புடிச்சு கொடுத்திருக்கீங்களே, உண்மையை சொல்லுங்க. எதை கொள்ளடிச்சார்? உங்ககிட்ட இருந்து எதை திருடினாரு?
அப்படி விவரமா கேளு. ஏங்க நடந்ததை சொல்லிடலாமா?
போயா. ஏமா
நீ சொல்றத பார்த்தா என்னமோ தெருவுல போறவனை புடிச்சு போலீஸ்ல கொடுத்த மாதிரில சொல்ற. அப்போ ராத்திரி பத்து மணிக்கு மேல ஆபீஸ்க்குள்ள வந்து கடபாரையை எடுத்துக்கிட்டு இரும்பு போட்டியே டமார் டமார் குத்தி.
அட பாவி, இப்படி சொல்லித்தான் அவரை போலீஸ்ல புடிச்சு கொடுத்தியா? யோ, நெஞ்சில கையை வச்சு சொல்லு, சம்பளம் வாங்க வந்த என்ன கையை பிடிச்சு வச்சேன்ல?
சம்பளம் கையில கொடுத்தா அதுக்கு சொல்லுது.
நிறுத்தியா? நீ இப்படி எல்லாம் அக்கிரமம் பண்ணுவேன்னு தெரிஞ்சுதான் அந்த அண்ணன் என்னை காப்பாத்து வந்தது. யோ, இப்படி அநியாயம் பண்றீங்க, நீ நல்லா இருப்பியா? ஆண்டவன் உன்னை சும்மா விடுவானா?
நான் யாரையாவது தப்பு தண்டாவா துரோகம் பண்ணி இருந்தாலே கடவுள் என்ன என்கொயர் பண்ணுவா. அது ஏதோ பட பட படன்னு பேசுங்க. ஒவ்வொருத்தர் கையில ஒவ்வொரு ரூபாய் கொடுத்து காபி சாப்பிட்டு போக சொல்லு.
என்னங்க அவன் சிரிச்சுக்கிட்டு போறான், நீங்க அழுதுகிட்டே இருக்கிறீங்க.
ஜட்ஜி ஆறு வருஷம்னு சொன்னாரா ஆறு மாசம்னு சொன்னாரா?
ஆறு மாசம்தான்.
அநியாயம் அநியாயம்.
ம், ரொம்ப அநியாயம். நீங்க தப்பிச்சது.
ஏன் சத்தம் போட்டு பேசாத பேச.
நான் சத்தம் போடலீங்க, என் மனசாட்சி அப்ப இருந்தே சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கு.
அடக்கி ஆளணுங்க. சீம்புலனையும் அடக்கிறது பெருசு இல்லை, மனசாட்சியை அடக்கி ஆளணும். அப்பதான் முதிர்ந்த ஞானின்னு டைட்டில் வரும்.
யோ, யோ, ஏன் வந்து வந்து வாழ் வாழ் பேசிட்டு இருக்கிறீங்க? சும்மா இருக்கியா? மகாஜனங்களே, வள்ளல் அம்பலவாணம் பிள்ளை அவர்களுக்கு பொன்னாட போத்துற இந்த விழாவை கோடீஸ்வரர் நித்யானந்தம் தலைமை தாங்கி நடத்தி கொடுக்க முடியா கேட்டுக்கிறேன். ஆமா, இப்ப கம்முன்றுங்க. கைய தட்டுங்களையா.
லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ், நமது மதிப்புக்குரிய நண்பர் அம்பலவாணம் பிள்ளை அவர்கள் இந்த உலகத்துல பிறந்து கரெக்டா ஐம்பது வருஷம் ஆச்சு. அவர் செய்த சேவைகளை பாராட்டி ஒரு பொன்னாட போத்தணும்னு அவரே வந்து நேரா எங்கிட்ட கேட்டுக்கிட்டாரு.
கமிட்டி கமிட்டி கமிட்டி
கமிட்டி கமிட்டி பெரியவர்கள் சொல்லுங்க.
தலைவன் விஷயம் பெரிய தகராறு பிடிச்ச விஷயம் பேச தெரியல. அதாவது ஜனங்களே, தம்பி உங்ககிட்ட வந்து சொல்ல வந்தது என்னன்னா, அதாவது அம்பலவாணம் பிள்ளை இந்த நாட்டுல மனிதர்கள் மாணிக்கம், மகா நீதிமான், நேரான வீதியில போறவர், அவர் பக்தருடைய காவலன். அவருக்கு நாமெல்லாம் சேர்ந்து இந்த பொன்னாட போட்டி அவரை கௌரவிக்கணும் அப்படின்னு சொல்ல வந்ததா தானே?
ஆமா ஆமா,
இந்த போத்த
அதை விட்டு விட்டு என்னென்னத்தையோ பேசி மானத்தை வாங்கி போத்துங்க போத்துங்க.
பேசுங்க தலைய.
போதும் போதும், நிறுத்துங்க நிறுத்துங்க, நீங்க பேசுங்க.
மகா மகா ஜனங்களே, இந்த நாட்டுல ஏழையும் பணக்காரனும் சமமா போகணும்னு சொல்றாங்களே, அப்படி போகலாமா? ஏன் போகணும்?
நான் ஒரு பாயிண்ட் கேட்கிறேன். இப்போ ஆம்பளை பொம்பளை, ஆம்பளையே கூடாது பொம்பளையே இருக்கணும், பொம்பளை கூடாது ஆம்பளையே இருக்கணும். இது என்ன நடக்கிற வேலையா? ஆம்பளைங்களும் இருக்கணும், பொம்பளைங்களும் இருக்கணும், அதே மாதிரி ஏழையும் இருக்கணும், பணக்காரனும் இருக்கணும்.
இப்படி ஜனங்களுக்கு சொல்றதில்லை எவனும்.
நான் மட்டும் மேல்நாட்டுல பிறந்திருந்தா என்ன செஞ்சிருப்பாங்க ஜனங்க? முச்சந்தில நிறுத்திப்பாங்க, வெங்கல செலை பண்ணி தெரியுமா? மகாஜனங்களே, என்னடா அது?
என்னது என்னது கப்பல் விடுறான்?
என்ன அது? என்ன
யாரவ?
வந்தாச்சே?
அடே அம்பலவாணா, நான் இன்று விடுதலையாகி விட்டேன். இன்றிரவு உன்னை சந்தித்து விருந்து வைக்கிறேன். உனக்கு பொன்னாடை ஒரு கேடா. இப்படிக்கு சோமா.
சின்ன பய, பொடி பய,
எனக்கு முன்னாட போட்டா உரிக்கிறடா.
யார பாத்திய வாடா வாடாங்கிற?
சும்மா உட்கார்றான். ராத்திரில வந்து சந்திக்கிறானா? ராத்திரில என்கிட்ட என்னடா உனக்கு வேலை? ஆம்பளை அந்த பகல்ல வாடா. ஏன்டா கழுத மாதிரி கத்துற? அயோக்கிய பய, காவாலி பய. அவன் மட்டும் என் கண் எதிரா கிடைச்சிருக்கணும், சுட்டு பூசிக்கி இருப்பேன்.
ஏன் அடிக்கடி சத்தம் போடுறீங்க?
நம்ம ஆபீஸுங்க, ஏன் பயப்படுறீங்க?
பயப்படல, ஒருவேளை அவன் வந்தாலும் வருவான்.
வரட்டுமே
வரட்டுமே வா.
நாங்க இருக்கும்போது
ஆ, பூரா கதவையும் சாத்திக்கங்க, ரெண்டு பேரும் தூங்காதீங்க. புது புது கதை ஏதாவது பேசிக்கிட்டே இருந்தோம்.
சரி.
நீ போய் அந்த கணக்கன் தர்மலிங்கம் இருக்கான் பார், அவனை காலம்பரை வந்து என்ன பார்க்க சொல்லு.
ஆமா சரி, பூட்டி சாவிய
நீ வச்சுக்கோ போ.
வச்சுக்கிறேன். பயப்படாம தூங்குங்க, நான் காலையில வந்து திறக்கிறேன்.
நீ கார்லயே இருமா, நான் வந்துடுறேன்.
வணக்கங்க.
என்ன பிளான்லாம் தயார் பண்ணிட்டீங்களா?
ஓ தயார் பண்ணிட்டேனா?
ஓ சரி சரி, நல்லா இருக்கு. சீக்கிரமா ஒரு மாசத்துக்குள்ள தயாராகணும். ஆமா, போங்க போயிட்டோம். இதே மாதிரி
எஜமா
என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க, காலை விடுவேன்.
மன்னிக்கிறேன், காலை விடு, மன்னிக்கிறேன்,
மன்னிப்பு கேட்கதான் வச்சிருக்கான்.
மன்னிச்சுங்க போ. என்ன அல்ப விஷயம். ஆனா இனிமே என்கிட்ட எப்போ நீ மரியாதையா நடந்துக்கணும்.
சரிங்க.
உனக்கு என்கிட்ட வேலை, கட்டடம் கட்டுறதுலாம் போய் மேஸ்திரி வேலை பாரு. நூறு ரூபாய் சம்பளம் போட்டு தந்துட்டு இந்த முந்நூறு ரூபாய் வச்சுக்க முன்பணமா ஜம் ஜம் ஜம்.
அதோட என்ன நீங்க மன்னிச்சுதான் இந்த காகிதத்துல எழுதியிருக்கிறேன். ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க. இதை காமிச்சாதான் எங்க அப்பா என்ன வீட்டுல சேர்த்துப்பாரு.
ஓ, அப்படி சொல்லியிருக்காரா?
அதுவும் செய்வேன், மன்னிப்பு தானே, அல்பம் மன்னிக்கிறவா.
ரொம்ப மரியாதையான பையன்.
என்ன பயணி விட பவ்யம். ராமர் கிட்ட அனுமார் நிக்கிற மாதிரி நிக்கிறான். அப்படியே என்னைக்கு நிக்கணும்.
உண்மை தெரிஞ்ச உண்மை கையெழுத்து போடுறேன், உங்க அப்பா கிட்ட எடுத்துட்டு போய் காமி.
சரி, உத்தரவு.
ஒழுங்கா வேலைக்கு வரணும்.
பாப்பா
அப்பாவா? யாரா என்ன கூப்பிட்டது?
ஒன்னதாப்பா அப்படி வா. உட்காரியா?
இவன் ராமர் மாதிரி உட்காந்துருக்கான். என்ன?
எங்க அப்பா மன்னிப்பு கேட்க சொன்னாரு, உங்ககிட்ட கேட்டாச்சு, அவ்வளவுதான்.
முன்னூறு வாங்கினேடா.
கொடுத்தா வாங்கினேன். உன் மாதிரி அயோக்கியம் காலில் விழுகிறதுக்கு லட்ச ரூபா கொடுக்கணும் தெரியுமா?
மீதி பாக்கி கேக்குறியா?
எப்ப அனுப்பிச்சு வைக்கிற?
எப்போ
அம்பலம், என்ன நீ ஜெயிலுக்கு அனுப்பிச்சு வச்ச, நான் உன்னை ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சு வைப்பேன். எனக்கு ஏதாவது வால் ஆட்டின ஜாக்கிரதை.
இந்த வீட்டுக்கு தயவு செய்து வெளியே போங்க.
நித்யானந்தா, பயப்படாத. இந்த பாத்தியா, ரோம தீர்த்து கட்டுறதுக்கு தயாரா வச்சுக்கிட்டு இருக்கேன்.
கொலை வேறையா? யோ, இந்த நிமிஷத்திலிருந்து உனக்கும் எனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது.
நான் உன்னை மாப்பிள்ளை என்ன ஊரெல்லாம் சொல்லிட்டேனே.
அதுக்கு நான் என்னையா செய்யறது? என் பொண்ணை காலி பையன் தூக்கிட்டு போயிடுவான், என் மானம் போயிடும். நீதான் காப்பாத்துறோம், நீ தானே என் காலில் வந்து விழுந்த.
உழுந்த
நானும் ஏதோ ஒரு சான்ஸ் கிடைக்குதேன்னு இதுக்கு ஒத்துக்கிட்டேன். ஆனா அது இவ்வளவு பெரிய ஆபத்துல கொண்டு போய் விடுவோம்னு நான் என்ன கண்டேன்? என்னுடைய மானத்தை காப்பாத்துறதுக்காக என்னுடைய உயிரை விட நான் தயாரா இல்லை. இந்த நிமிஷம் உன் பொண்ணை கூட்டிட்டு வெளியே போ.
நித்யானந்தம், என் பொண்ணு ஒரு காவாலி பையில காதலிக்குது இன்னும் உங்ககிட்ட தானே நான் வந்து துடியா துடிச்சேன். அப்ப அது நீ தானே எனக்கு யோசனை சொல்லி கொடுத்தேன். அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லு அப்படின்னு போட்டோ கூட செட் பண்ணி கொடுத்தவனே நீ தானே.
ஆமாய்யா, நான் தான் செஞ்சு கொடுத்தேன். நீ ஏன் ஒத்துக்கிட்ட? ஒரு மானம் உள்ள மனுஷன் செய்யற வேலையா இது? நீ எதுக்குதான் ஒத்துக்க மாட்டேன். உனக்கு பணம் தானே பெருசு.
நித்யானந்தம், என்னை பொறுத்த அளவுக்கு என் பொண்ணுக்கு உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. உனக்கு பயமா இருந்தா ஊரை விட்டு ஓடு. இனிமே இந்த வீட்டுல நாங்க தங்கி இருப்போம். இது எங்க வீடு. ஓ
கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளுறதுக்கு முந்தி இடத்தை காலி பண்ணு. வேற எவன் வீட்டுல போய் நின்னு நீதான் என் மாப்பிள்ளைன்னு சொல்லிப்பாரு, ஏதாவது கொடுத்தாரும் கொடுப்பான். நல்ல பொழைப்பு அவன் பொழைப்பு.
நித்யானந்தம்,
கடைசி உங்ககிட்ட என்னையா பேச்ச வேண்டி இருக்கு? நடந்த விஷயத்தை ஆனந்திட்ட சொன்னா அதுவே தானா வீட்டை விட்டு வெளியே போயிடும்.
வேணாம், பெண் கிட்ட சொல்ற வேலை வேணாம், மனசை புண்படுத்தாதே.
உனக்கு மனசு ஒரு கேடா. இரு இரு, உன்னை பத்தி ஊர் பூரா அவன் சொல்லி பேப்பர்ல போட்டு உன் மானத்தை வாங்குற.
வேணாம், மரியாதையா நட.
உனக்கு என்ன மரியாதை வேண்டி இருக்கு? உன் மரியாதையை பத்தி உன் பொண்ணுகிட்ட சொன்னா அதுவே உன் மூஞ்சில காரி துப்புயா.
நித்யானந்த, பொண்ணுகிட்ட சொல்ற வேலை வேணாம், சொல்லக்கூடாது.
பயமுறுத்துறியா? அட போயா, நான் அப்படிதான் சொல்லுவேன்.
சொல்லுவியா?
அட போயா.